Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ தான். இது வந்து என்னன்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட திருச்செங்கோடு சம்பா வந்து அதாவது அறுவடைக்கு நல்லாவே தயாராகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் திருச்செங்கோடு சம்பான்னா என்ன அப்படின்னு ஒரு நெல் இருக்கா அப்படின்னு கூட தெரியாமல் இருந்த நமக்கு நம்மளோட தோட்டத்தில், அதுவும் நம்மளோட ஏரியாவோட ஒரு பாரம்பரிய ரகம் இன்றைக்கி நமக்கு அறுவடைக்கு ரெடியாகிட்டு இருக்குது அப்படின்றது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயமாக தான் நான் யோசிக்கிறேன். இதில் வந்து நமக்கு எவ்வளோ நெல் வந்து நம்மக்கிட்ட இருந்தது, அதை எவ்வளோவில் போட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன பிட் உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்குன்னு. அந்த சைட் ஃபுல்லாகவே கருப்பு கவுனி இருக்குது. சிலர் யோசிக்கலாம், எப்படி நீங்கள் வந்து ரெண்டு நெல்லை வந்து ஒரே இடத்துல போடுறீங்க, க்ராஸ் பாலினேட் ஆகிடாதா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கலாம். பட் இதோட இந்த நெல்லோட பீரியடும் அந்த நெல்லோட பீரியடும் டோட்டலி டிஃப்ரெண்ட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நெல் ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள் முத்திடுச்சு, நல்லா முத்தி ஹார்வெஸ்ட்டுக்கே ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் ஹார்வெஸ்ட் பண்ணுற டைமில் இந்த நெல் இருக்குது. பட் கருப்பு கவுனி அப்படி இல்லைங்க. கருப்பு கவுனி இப்போ தான் வந்து அதாவது பால் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, இப்போ தான் பாலினேஷனுக்கே ரெடி ஆகிருக்கு. அதனால கண்டிப்பாக க்ராஸ் பாலினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த நெல் வந்து நமக்கு ஒரு கிலோ வந்து கொடுத்தாங்க. இது வந்து லாஸ்ட் டைம் நம்ம ஈரோடு டெக்ஸ் வேலியில் நடந்த ஒரு அக்ரி எக்ஸ்போக்கு போயிருந்தோங்க. அங்கே இந்த நெல் இருந்தது. இந்த நெல் வந்து திருச்செங்கோடு சம்பா அப்படின்னு சொல்லி நேம் எழுதி வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு உண்மையாக கரெக்டாக தான் படிக்கிறோமா அப்படின்ற மாதிரிலாம் யோசித்தோம். அப்புறம் பார்த்தா திருச்செங்கோடு சம்பா. அப்புறம் அவங்கக்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, உங்கள் ஊரோட நெல் ரகம் தான் இது, இது திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அந்த சுவாமிக்கு வந்து காலையில் படைப்பாங்க இல்லைங்களா, வெண்பொங்கல் படைப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த நெல்லை தான் படைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ காலப்போக்கில் அழிஞ்சிச்சு, இதை நம்ம மீட்டெடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒன் கேஜி நமக்கு கொடுத்தாங்க. இது எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்கங்க. நம்ம பே பேசிகிட்டு இருக்கும்போது லாஸ்ட் இயர் நம்ம ஒரு கிலோ நெல் வந்து கருப்பு கவுனியில் பண்ணியிருந்தோம். அது வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ், அது ரெண்டரை ரெண்டரை டு மூணு மூட்டை வந்து நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தோம். ஓகேங்க அப்படின்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஒன் கேஜி கொடுத்துருந்தாங்க. திருப்ப நீங்கள் போட்டு எடுத்து எனக்கு டூ கேஜி கொடுக்கணும் அப்படின்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கங்க. இப்போ வந்து போட்டாச்சு. டூ கேஜி அவங்களுக்கு ரிட்டன் கண்டிப்பாக பண்ணணும். அது இல்லாமல் நமக்கு வந்து இது எவ்வளோ மிச்சம் வரும்னு தெரியாதுங்க. ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான்.
அப்படிங்கும்போது ஒரு ஒரு டென் டு டுவெல் கேஜி, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு டென் கேஜி எடுத்துகிட்டு பேலன்ஸை வந்து நாங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் பேர்த்துக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதாவது ஃப்ரீயாக தான், அந்த நெல்லுமே ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறோம். ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஈரோ அதாவது திருச்செங்கோடு சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா நேராகவே நம்மளோட ஃபார்ம்லேயே வந்து வாங்கிக்கலாங்க. இது வந்து ஒரு அதாவது எங்களுக்கு வந்து எங்களை நம்பி நாங்கள் ரிட்டர்ன் பண்ணுவோமா மாட்டோமான்னு அவங்களுக்கு தெரியாது. பட் எங் நாங்கள் அந்த நெல்லை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுவோமானுமே அவருக்கு தெரியாது. இருந்தாலும் எங்களை நம்பி கொடுத்தவங்களுக்கு நாங்கள் திருப்பி செய்கிற கைமாறாக இதை நாங்கள் யோசிச்சுக்கிறோம். ஒரே மழைங்க லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே, அதனால் மழையில் கொஞ்சம் சாஞ்சிடுச்சு. மயில் சாப்பிட்டது போக, கோழி சாப்பிட்டது போக, மழையில் சாஞ்சது போக அறுத்து இது வந்து இவ்வளோதாங்க, ஒரு பிட் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு சென்ட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து கையிலேயே அறுவடை பண்ணி கையிலேயே அடித்து நம்ம வந்து நெல் எடுக்க போகிறோம். இதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.